சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections. Thillai wedding silks, KVP theatre road, Ilampillai, Salem.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சித்திரை மாத ராசி பலன்கள். தொடர்ந்து மாத பலன்கள் வரிசையில தமிழ் மாதங்களுக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும், இந்த கிரகங்கள் என்ன மாதிரி இயக்க போகிறது, சூரியன் நகர்ச்சியை வைத்துதான் தமிழ் மாத பலன்கள் கணக்கீடு செய்யப்படுகிறது. அந்த வகையில சூரியன் இருக்கிற இடத்தை பொறுத்து சூரியனுடைய தன்மையின் மூலமாக மற்ற கிரகங்கள் இயக்கத்தின் மூலமாக எப்படி இருக்க போகுது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். இந்த தமிழ் மாத பலன் எதுல இருந்துன்னா ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கால அளவுல எனக்கு என்னெல்லாம் கிடைக்க போகுது. கிளியர்? இதை நீங்க ஏப்ரல் மாத பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மே மாச பலன் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ஒட்டு மொத்தமாக என்னை மாதிரி இது வந்து சித்திரை மாத பலன்கள் அப்படின்ற கான்செப்ட்ல போயிட்டாலும் சரி, மே 15ஆம் தேதிக்கு அப்புறம் வைகாச மாச பலனோட உங்களை நான் சந்திப்பேன். அதுக்கப்புறம் இருக்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல ஏப்ரல் மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் வரக்கூடிய இந்த 30 நாட்கள் எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது. மற்றவர்களுக்காக எல்லாவற்றையும் கொடுக்க தயாராக இருக்கும் என் மனதிற்கினிய மீனராசினியர்களே, எப்படி இருக்க போகுது இந்த தடவை சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எடுக்கும்போதே சொன்னேன்ல, மற்றவர்களுக்காக எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகிறது. ஆறாம் அதிபதி உச்சமாகி இருக்கிறார். என்னத்த சொல்ல, குணரோக சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஆள் வந்து உங்களுடைய இரண்டாம் வீட்டில் உச்சமாகி இருக்கிறார். ஸோ லைட்டாக கடன் வாங்க வைப்பாரோ? மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டு விதமாக நடக்கலாம். ஒன்று கடன் அடையலாம், இல்லை கடன் வாங்கலாம். இது ரெண்டுல ஏதோ ஒன்று வந்து மீனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தின்படி நிகழ காத்திருக்கிறது. What ever it is, கடன் அப்படின்ற இடத்துல ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு இந்த கோச்சார கிரகங்கள். ஓகே, மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை இரண்டாம் இடத்தில் ஆறாம் அதிபதி அமர்றதுனால என்ன ஆக போகுது அப்படின்னா, கொஞ்சம் வீட்டுக்குள் வாக்குவாதங்கள் அதிகரிக்க போகிறது. யூஸ்வலி மீனராசிக்காரங்க பேசவே மாட்டீங்க வீட்டில், வெளியில இல்லை, வீட்டில் பேசவே மாட்டீங்க. இந்த தடவை வந்து கொஞ்சம் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்வதாக இருந்தால் கதவை மூடி விட்டு சொல்லவும் அப்படின்ற மாதிரி வெளியில இருக்கவங்க உங்களுக்கு கருத்து சொல்லுவாங்க. சரியா? நீங்க சொன்னதை காது கொடுத்து கேட்கலன்ற மாதிரியான சின்ன சின்ன ஒரு ஆதங்கம் இல்லை சின்ன சின்ன ஒரு வருத்தம் அதெல்லாம் எட்டி பார்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் இருக்கு. இது வரைக்கும் வந்து இல்லாத அளவுக்கு இந்த தடவை பணி இடமாற்றம், பணியில் உயர்வு, உத்தியோக பிராப்தம் எல்லாம் கிடைக்க போகுது. குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள் கிடைக்க போகிறது. லட்சுமி கடாட்சம் கிடைக்க போகிறது. ஸோ பேங்க் லோன் வந்தால் காசு வருதுன்னு தானே அர்த்தம்.
அதனால வந்து நிறைய பேருக்கு பேங்க் லோன் கிடைக்க போகுது. இதை எடுத்து அங்கே போடுவோமா, அதை எடுத்து இங்கே போடுவோமா, எப்படியும் ஏப்ரல் மாதம் ஃபீஸ் கட்டுற மாதம் தான். இருந்தாலும் மீனராசிக்காரர்களுக்கு மட்டும் 50,000 ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல 51,750 ரூபா கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. எங்களுக்குலாம் 50னா உங்களுக்கு மட்டும் 1,700 ரூபா எக்ஸ்ட்ரா. அந்த மாதிரியான நிலைமைகள்லாம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நடக்க போகிறது. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த அளவை விட கொஞ்சம் அதிகமான செலவுகள் அப்படின்றது மீனராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம், அதாவது ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே 14ஆம் தேதிக்குள்ள நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க வீட்லயே ஒரு 4 பேரை வச்சு நீங்கள் வந்து மகத்தான லீலைகள்லாம் புரிந்து கொண்டிருக்கிற காரணத்தை முன்னிட்டு ராகுவாலும் புதனாலும் சுக்கிரனாலும் மிஸ்டர் சனியாலும் சில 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 செலவுகளும், ராசிநாதன் வந்து பரிவர்த்தனை அவர் ஆயிருக்காரு சுக்கிரனோட சேர்ந்து. ஸோ மூன்றாம் வீட்டு அதிபதி ராசிநாதனோட பரிவர்த்தனை ஆகும்போது நிறைய முயற்சிகள் மேற்கொள்வீங்க. எதுக்கு முயற்சி எடுப்பீங்க? இத்தனை பேரையும் சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு முயற்சி மேற்கொள்வீங்க. அப்ப அண்ணனுக்காக ஒரு முயற்சி மேற்கொள்ளுதல், சனினாலே அண்ணனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், அண்ணனுக்காக முயற்சிகள் மேற்கொள்ளுதல், மனைவியை சந்தோஷமா வச்சுக்கணும்னு சில முயற்சிகள் மேற்கொள்ளுதல், லவ்வரை சந்தோஷமா வச்சுக்கணும்னு சில முயற்சிகள் மேற்கொள்ளுதல், காதல்னாலே புதன் தானே, சரி வேணா எப்படி வருவோம், படிக்கிறதுக்காக சில முயற்சிகளை மேற்கொள்ளுதல், பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்காக சில முயற்சிகளை மேற்கொள்ளுதல், பொருளாதார வெற்றிக்காக சில முயற்சிகளை மேற்கொள்ளுதல், நண்பர்களுக்காக சில முயற்சிகளை மேற்கொள்ளுதல். முதல் நாளே நண்பன் தான் இல்லையா? நண்பர்களுக்காக சில முயற்சிகளை மேற்கொள்ளுதல், நண்பர்களோடு ஒரு டிராவல் போயிட்டு வருது, நண்பரோடு ஒரு பயணம் போயிட்டு வர்றது, மலை நோக்கிய பயணம் போறது, இதெல்லாமே நடக்க போகுது. நிறைய சுற்றுலா போக போறீங்க, குடும்பத்தோடையான இல்லை, கொஞ்சம் நண்பர்களோடு போவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகரிக்க போகுது. அதே மாதிரி நண்பர்களுடைய அட்வைஸ் கிடைக்கிறது, போயிட்டு வந்து அப்புறம் வீட்டுல திட்டு வாங்குறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது. ஒரு விஷயம், மே மாசத்துக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். ஏன்னா ராகு வந்து 12ல உட்காந்துருவாரு அப்படின்ற போது ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் அப்படின்றது மீனராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே கிடைக்க போகிறது. ஸோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை செலவுகள் அதிகரிக்கும், பட்ஜெட்டில் கண்டிப்பாக துண்டு விழும். நீங்க எதிர்பார்க்காத இடத்திலிருந்து எதிர்பார்க்காத செலவுகள் வரும். அண்ணனுக்காக சில அறிவுரை சொல்றது, அக்காக்காண்டி சில அறிவுரை சொல்றது, ஃப்ரெண்ட்ஸ்டர் சில அறிவுரை சொல்றது, இத்தனை நாள் இல்லாம திடீர்னு வந்து ஞான மார்க்கத்தில் அப்படி இருக்கிறது, கடவுளை மட்டுமே சரணாகதி அடைந்து கவலைகள் எல்லாம் போக முடியும் என்ற நம்பிக்கை பிறப்பது, இதெல்லாம் நடக்க போகிறது. நிறைய மன ரீதியான ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு பிறக்கும். இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய மீனராசிகளுக்கு மனதளவுல ஏதோ உடஞ்சு போறது, மனதளவுல ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ். ஏன்னா சனி லக்னத்துல வந்து அமரும் போது இந்த மாதிரியான சில சில டிஸ்டர்பன்ஸை கொடுப்பாரு. ஏன்னா அங்க இருக்கிற கூட இருக்கிற பிளானட்டுமே அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா எல்லாருமே சனியோட ஃப்ரெண்ட்ஸ்ன்ற போது நம்ம என்னதான் கெட்டது பண்ணாலும் நம்ம நண்பன் வந்து அப்படியே நல்லது நல்லதுன்னு சொல்ற மாதிரி சனியோட இருக்கும்போது இந்த 4 பேருமே வந்து சனிக்கு ரொம்ப ரொம்ப இணக்கமான ஒரு நண்பர்கள் அப்படின்ற பிரிவுல வரும்போது கொஞ்சம் சனி அப்படியுடைய காரகத்துவங்கள் வலுக்க போகிறது அப்படி எடுத்துக்கலாம். நம்ம எல்லா விஷயத்துலயும் ஒரு சின்ன சின்ன டிலே ஆறது, எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது. திடீர்னு ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு, ஐ ஜாலின்னு சொல்லும் போது கரெக்டாக ப்ரமோஷன் தகுந்த மாதிரியான ஒரு செலவு வந்து ரெடியா இருக்கிறது. அட போங்கப்பா, இதுக்கு ப்ரமோஷனே கிடைக்காம இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி யோசனையெல்லாம் வர்றது, இதெல்லாம் நடக்க போகிறது. நிறைய பேருக்கு பணம் அப்படின்ற இடத்துல இருந்த பற்றாக்குறையெல்லாம் நிவர்த்தியாக போகுது. ஆனா என்ன சேவிங்ஸ் பண்ணலாம்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது மட்டும் கொஞ்சம் இந்த மாசம் கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டா, சுக்கிரன் வந்து உட்காந்துருக்கும் போது கண்டிப்பாக எவ்வளோ தங்கம் என்ன விலைக்கு போனாலும் இந்த தடவை மீனராசிக்காரங்க என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் தங்கத்தை வாங்கி அழகு பார்க்கக்கூடிய காலகட்டத்துல இருக்கீங்க. எஸ்பெஷலி என்ன பண்ணுவீங்கன்னா, ராகுலா இருக்காரா, அதனால நிறைய வந்து பழைய தங்கத்தை போட்டு புதிய தங்கம் வாங்குறது. வாங்குனீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த தடவை அதெல்லாம் பண்ணுவீங்க நீங்க. பழைய தங்கம் போட்டு புதிய தங்கம் வாங்குறது இல்ல, பழசை போட்டு புதுசு வாங்குறது, பழைய வெள்ளியை போட்டு புதிய வெள்ளி வாங்குறது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் வந்து மீனராசிக்காரர்கள் இந்த தடவை செய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். எப்போ? ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து மே 14ஆம் தேதி வரைக்கும். சரி, என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா இந்த தடவை நிறைய குதிரை படம் பார்க்க போறீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய குதிரை ஓடுற மாதிரி பார்க்கறது, இல்ல குதிரை படம் பார்க்கறது, ரோட்ல போகும்போது குதிரை பார்க்கறது, எஸ்பெஷலி வெள்ளை கலர் குதிரை இல்லாட்டி அந்த பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான கலர்ல இருக்கக்கூடிய குதிரை, அது எப்படி சொல்றது, பிரவுன் கலர் குதிரைலாம் நீங்க பார்க்க போறீங்க. குதிரை பார்த்தீங்கன்னா இந்த தடவை வெள்ளை கலர் இல்லாட்டி பிரவுன் கலர் குதிரை உங்க கண்ணில் போடும். அதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்கு. குதிரை வண்டியில சவாரி பண்றது, குதிரை பார்க்கறது, இமேஜ் வந்து யூடியூப்பை திறந்தா குதிரை வர்றது, ரோட்ல போகும்போது குதிரை படம் ஒட்டி இருக்கிறத பார்க்கறது, யார் வீட்டுக்காவது போனீங்கன்னா அங்க குதிரை படம் இருக்கிறது, நீங்க போற இடத்துல உங்களை சுற்றி வருதல், இதெல்லாமே இந்த தடவை நடப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு. யாருக்கு? மீனராசிக்காரர்களுக்கு. கொஞ்சம் இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமாகவும் ஆயிருக்கிறனால கொஞ்சம் செலவுகள் மட்டும் கவனமாக கண்ட்ரோலா பாத்துக்கோங்க. கிரெடிட் கார்டுல தேய்ச்சி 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 வாங்குனீங்கன்னா அப்புறம் திரும்ப கஷ்டம். மீனராசிக்காரர்களுக்கு என்னுடைய அன்பான அட்வைஸ், ஒரு சகோதரியா நான் சொல்லணும்னா, இந்த தடவை நீங்க தங்கம் வாங்குறதா இருந்தா தயவு செஞ்சு கிரெடிட் கார்டுல தங்கம் வாங்காதீர்கள். இதுதான் வந்து என்னுடைய அட்வைஸ். ஏன்னா அது அதிகமா வளர்ந்துகிட்டே போகும். ராகு அந்த இடத்துல இருக்காருன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கடன் வந்து உங்களுக்கு மல்டிபிள் ஆகிட்டே இருக்குமே தவிர கட்டுறதுக்கான வாய்ப்பே இருக்காது. அதனால காசு கொடுத்து தங்கம் வாங்குங்க, இல்லாட்டி உங்களுடைய நார்மலான கார்டுல வந்து தங்கம் வாங்குங்க. கிரெடிட் கார்டுல தங்கம் வாங்குறதா இருந்தா தங்கமே வேணாம், அப்படி ஒரு தங்கம் நம்மளுக்கு இப்போதைக்கு வேணாம் அப்படின்றத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்கள். மற்றபடி பழையன கழிதல் புதியன புகுதல்ன்ற மாதிரி நிறைய பழையது புதுசாறது, பட்டு புடவையெல்லாம் கிழிஞ்சிருந்தா கொடுத்துட்டு அதை காசாக்குறது, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் பண்ண போறீங்க. ஏன்னா சுக்கிரன் அப்படின்னாலே ஆடை ஆபரண சேர்க்கை, அது வந்து உங்க வீட்டுல உச்சமா வேற இருக்காருன்ற போது இந்த மாதிரி ஆடைகள் சேர்த்தல், ஆபரண சேர்க்கை சேர்த்தல், நிறைய வந்து உள்ளாடை வெளியாடல் வாங்குறது, இது எல்லாமே இந்த தடவை மீனராசிக்காரர்களுக்கு நிகழ்வதற்கு சரியாக இருக்கு. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். தொண்டை தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில வலி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மூச்சு வர்றதுல ஒரு சின்ன பிரச்சனை, முக்கியமா பல்லு வலி, மீனராசிக்காரர்களுக்கு பல்லு வலி வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. அதுல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். எலும்பு சம்பந்தப்பட்ட தேய்மானங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதம் செல்லமான மாதமாக இருக்க போது எல்லாவற்றையும் சந்தோஷமா இருக்க போறீங்க. சுகபோகங்கள் அதிகரிக்க போகிறது.
வருமானத்திலும் சரி செலவிலும் சரி கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டாயம் தான். மற்றபடி ஸோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை இதிலெல்லாம் கவனமா இருக்க வேண்டும். செலவில் மட்டும் கவனம். கண்டிப்பாக கிரெடிட் கார்டில் எந்த ஸ்வைப்பும் பண்ணாமல் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு கடன் மேல் கடன் வருவதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். என்ன வழிபாடு பண்ணலாம்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டாம் இடத்தை பிடிச்சிக்கோங்க. மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதே சமயம் ஜென்மத்தில் சனி வந்தனால இந்த மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய எல்லா மாதங்களும் ஒரு 2.5 வருஷ காலம் திருச்சியில் இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் வழிபாடு உங்களை உச்சத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உச்சி பிள்ளையார் வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய அனைத்து விதமான நல்ல விதமான தீர்வுகளும் கிடைக்கும்.